சமீபத்தில் vignesh sivan புதுச்சேரிக்கு சென்று சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை சந்தித்து அரசு சொத்தை விலைக்கு கேட்டதாக ஒரு செய்தி பரவி சர்ச்சையை ஏற்படுத்தி வந்தது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் வரலட்சுமி நாராயணன், திரைப்பட இயக்குனர் vignesh sivan அயல் நாடுகளில் நடக்கும் இசை நிகழ்ச்சிகளைப் போல புதுச்சேரியிலும் தொடர்ச்சியாக நடத்துவதற்கு அனுமதி கேட்டுதான் வந்தார் என அவர் கூறியிருந்தார். தற்பொழுது இது தொடர்பாக விளக்கம் அளித்த நம்ம vignesh sivan அவர்கள், அரசு சொத்தை நான் வாங்க முயன்றதாக சமூக வலைதள பக்கங்களில் ஒரு செய்தி பரவி வருகிறது. அதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். புதுச்சேரி ஏர்போர்ட்டை பார்வையிட்டு அங்கு படப்பிடிப்பு நடத்த அனுமதி கேட்கவே நான் புதுச்சேரிக்கு சென்றேன். அங்கு மரியாதை நிமித்தமாக முதலமைச்சரையும் சுற்றுலாத்துறை அமைச்சரையும் நான் சந்தித்தேன். எதிர்பாராத விதமாக லோக்கல் மேனேஜர் ஒருவர் அவருக்காக ஏதோ ஒரு விஷயம் தொடர்பாக விசாரித்துக் கொண்டிருந்தார். தற்பொழுது இந்த தகவல் தவறுதலாக என்னுடன் இணைத்து சொல்லப்பட்டு வருகிறது. சமூக வலைதள பக்கங்களில் பகிரப்படும் மீம்கள் நகைச்சுவையாக இருக்கிறது. அது எனக்கு உத்வேகமும் அளிக்கிறது. ஆனால் அவையெல்லாம் தேவையற்றது. அதனால் இந்த தகவலை தெளிவுபடுத்த விரும்பினேன் என அவர் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவிட்டிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.